சாதியை பாதுகாக்கும் அரசியல் சட்டம் எரிப்பு 1957 என்கின்ற புத்தக அறிமுக விழாவினுடைய தலைவர், எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, நூல் திறனாய்வு செய்வதற்காக வருகை தந்துள்ள நீதியரசர் அரிபரந்தாமன் அவர்களே, எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பழ.கருப்பையா அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர்களே மற்றும் பெரியாரின் பேரப்பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நிகழ்வில் சந்திப்பதில் பெருமைப்படுகின்றேன். இந்த நூலை வெளியீட்டு விழா என்பது கோவையில் நடந்து, கோவையில் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொள்வதாக ஒரு ஏற்பாட்டை அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் செய்தபோது அதற்கான கால சூழ்நிலை அமையாத நிலையில் சென்னையில் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தினால் நான் நிச்சயம் வருகிறேன் என்று அவருக்கு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் நான் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்னும் சொன்னால், இந்த தேவநேய பாவாணர் அரங்கம் என்பது 1989, 88, 90 காலகட்டத்தில் இந்த சென்னையை நோக்கி வந்த இளைஞர்கள் வளர்ந்த இடம் என்று சொன்னால் அது இந்த தேவநேய பாவாணர் அரங்கம்தான். இந்த அரங்கம்தான் என்னை போன்ற பல நூறு இளைஞர்களை உருவாக்கிய இடம். அதில் நான் 89இல், 88இல், 88 காலகட்டத்தில், 90 காலகட்டத்தில் பார்த்த 2-3 முகங்களை நான் இந்த இடத்தில் பார்க்கின்ற போது மீண்டும் அப்படி ஒரு காலம் திரும்பியிருக்கிறது என்று நான் மகிழ்கின்றேன். 1991க்கு பிறகு தமிழன் என்று பேசுவதும், தமிழன் என்று எழுதுவதும், தமிழ் இனம் சார்ந்து உணர்வதும் மிகவும் கெட்ட வார்த்தையாக பேசப்பட்டு வந்த காலத்தில் 20 ஆண்டுகள் கழித்து, 25 ஆண்டுகள் கழித்து பெரியாரை பேசாமல், தமிழன் என்று பேசாமல், தமிழினம் என்று பேசாமல் யாரும் எதையும் பேச முடியாது என்கின்ற காலகட்டத்துக்கு நாம் மீண்டும் வந்திருக்கின்றோம். அதுதான் இந்த பெரியார் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய பெருமை என்பது.
பெரியார் இறந்து 45 ஆண்டுகள் கழித்து 25 வயதில், 26 வயதில், 22 வயதில் உள்ள இளைஞர்களெல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் என்று சொன்னால் பெரியார் எழுதியது என்பது இவர்களுக்காகத்தான். பெரியார் சொன்னார், நான் எழுதுவதை நானே எழுதி, நானே பேசி, நானே அச்சுக்கோர்த்து, நானே அச்சிட்டு, நானே வெளியிட்டு, இதை யாருமே வாங்காமல் போனாலும் பரவாயில்லை, நானே வீட்டில் கட்டி போட்டு வைத்து கொண்டிருந்தாலும் கூட நான் இந்த விடுதலை பத்திரிகையை நடத்துவேன். அதற்கு அவர் என்ன காரணம் சொன்னார் என்று சொன்னால், இங்கே உள்ளவர்கள், இப்போது உள்ளவர்கள் இதை படித்து திருந்தி விடுவார்கள் என்பதற்காக நான் இதை எழுதவில்லை. ஒரு காலம் வரும், அப்போது சில இளைஞர்கள் கிளம்பி வருவார்கள். ஒரு காலத்தில் இப்படி ஒரு கிழவன் இருந்திருக்கிறான் என்று அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்காகத்தான் நான் எழுதுகிறேன் என்று பெரியார் சொன்னார். அப்படிப்பட்ட பெரியார் யாரை விரும்பினாரோ அந்த இளைஞர்கள்தான் அன்று திருச்சியிலும் கூடியிருந்தார்கள், இன்று சென்னையிலும் கூடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு புத்தகம் வந்திருக்கின்றது. நான் பெரியாரை பற்றி படித்த முதல் புத்தகம் எது என்று சொன்னால், என்னுடைய தந்தையாரினுடைய நூலகத்தில் இருந்த பெரியார் செய்ததும் செய்ய தவறியதும் என்கின்ற புத்தகம். சமீபத்தில் மறைந்த பேச்சாளர் அறிவொளி அவர்கள் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தில் நாம் படிக்கும்போது சில விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த புத்தகத்தில் ஒரு வரி இருக்கும். பெரியார் யாராலும் காப்பி அடிக்க முடியாத போராட்டங்களை நடத்தியவர் என்று ஒரு வரி இருக்கும். பெரியார் நடத்திய போராட்டத்தை அவர் மட்டும்தான் காப்பி அடிக்க முடியும், வேறு யாருமே காப்பி அடிக்க முடியாது. அதைத்தான் கலைஞர் சொன்னார். பெரியாரை போல் பெரியார் ஒருவர்தான் இருக்க முடியும் என்று கலைஞர் சொன்னார். அப்படிப்பட்ட போராட்டம்தான் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்திய போராட்டம் என்பது. பெரியாரினுடைய வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடந்திருக்குமா என்று சொன்னால் அவர் பெரியார் அதற்கு முன்பும் நடத்தியதில்லை, அதற்கு பின்பும் நடத்தியதில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாராவது கொளுத்தியிருக்கிறார்களா? இதுவரை கொளுத்தியதில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துவதற்கு அரசியல் கட்சி அல்லாத ஒரு இயக்கம் ஒரு போராட்டத்தை அறிவித்து 10,000 பேர் கிளம்பி வந்திருப்பார்களா என்று சொன்னால் இல்லை. ஒரு காவல்துறை 10,000 பேரில் 3,000 பேரை மட்டும் கைது செய்து மற்றவர்களை அனுப்பிவிட்டு 3,000 பேரை சிறையில் வைத்த கோலம் ஏதாவது உண்டு இருக்குமானால் அது பெரியாரினுடைய அரசியலமைப்பு சட்ட எரிப்பு போராட்டம்தான். இன்னும் சொன்னால் 3 வயது 3 வயது குழந்தையிலிருந்து பெரியாரை போல 80 வயது கிழவன் வரை கலந்து கொண்ட ஒரு போராட்டம் இருக்கும் என்று சொன்னால் அது அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்த போராட்டம்தான். இன்னும் சொன்னால் அந்த போராட்டத்தில் சிறைக்குள்ளேயே 3 பேர் இறந்து, 5 பேர் இறந்து, சிறைக்கு வெளியில் வந்த பிறகு சில மாதங்களில் 13 பேர் இறந்த ஒரு போராட்டம் என்று இருக்குமானால் அது அரசியலமைப்பு சட்டத்தை எரித்த போராட்டம்தான். இப்படி ஒரு போராட்டம் நான் இந்த புத்தகத்தில் வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களையாக எடுத்து பார்த்தேன் என்று சொன்னால், அவர் சொன்னார், தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், பெரியசாமி என்கின்ற சிறுவனை பற்றி. தூத்துக்குடியில் அது தட்டப்பாறை சிறுவர் சிறை. சிறுவர் சிறைக்கு அன்றைக்கு கவர்னராக இருந்த மோடி அவர்கள் வந்து, நான் உனக்கு மன்னிப்பு தருகிறேன், நீ வெளியில் செல் என்று சொன்னபோது அந்த சிறுவன் சொன்னான், வெளியில் சென்றாலும் மறுபடியும் அரசியல் சட்டத்தை எரித்துவிட்டு மறுபடியும் நான் திரும்பி வருவேன் என்று சொன்னான். இப்படிப்பட்ட தொண்டன் யாருக்கு கிடைப்பார்? பெரியாருக்கு மட்டும்தான் கிடைப்பார். சிறையிலே இறந்து போன ஒரு தோழரினுடைய வீட்டுக்கு மணியம்மை அவர்கள் செல்கிறார். அவருடைய மனைவி சொல்கிறார், ஏன் என் கணவர் இறந்ததை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, என்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறேன், தலைவரினுடைய அடுத்த போராட்டத்திற்கு என்னுடைய மகனை அனுப்பி வருகிறேன், நீங்கள் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார். இன்னொருவர், அவர் திருமணமாகி ஒரு வார காலத்தில் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறை செல்கிறார். அவருடைய மனைவி மனநிலை பிறழ்ந்தவராக அவருடைய கோலம் என்பது மாறிவிடுகிறது. ஓராண்டு காலம் கழித்து அவர் சிறையிலிருந்து வெளியில் வந்த பிறகும் அந்த பெண் மனநிலை பிறந்தவளாகவே இருக்கிறார். இந்த தோழர் இறந்துவிட்டு அதன் பிறகு மனநிலை பிறந்தவளாகவே பல ஆண்டுகள் அந்த பெண் உலவிய மண் இந்த மண். இவர்கள் அனைவருமே எதற்காக போராடினார்கள்? தங்களுடைய சுகதுத்தங்களுக்காக அல்ல. பெரியார் சொன்ன ஒரு உதாரணத்தை, ஒரு பொன்மொழியை தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார். நான் எதை வேண்டுமானாலும் செய்திருக்கலாம், ஏன் திருடியே இருக்கலாம். அதில் ஒரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை உண்டு, நான் பல குட்டிக்கரணங்கள் போட்டிருக்கலாம் என்று சொல்லிவிட்டு பெரியார் சொன்னார், இது எதுவுமே நான் எனக்காக செய்ததில்லை என்று. அந்த எனக்காக செய்ததில்லை என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கிறதல்லவா, அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் பெரியாருக்கு பின்னால் எல்லோருமே நின்றார்கள்.
நான் பல்வேறு குட்டிக்கரணங்களை போட்டவன். நான் யாரையெல்லாம் ஆதரித்தேனோ அவர்களையெல்லாம் எதிர்த்திருக்கிறேன். நான் யாரையெல்லாம் எதிர்த்தேனோ அவர்களையெல்லாம் ஆதரித்திருக்கிறேன். இன்னும் சொன்னால் எனக்கு பணத்தின் மீது அதிகப்படியான ஆசை இருக்கிறது. அந்த ஆசைக்கு என்ன அர்த்தம் என்று தெரியவில்லை. ரூபாய் நோட்டை பார்த்தால் உண்மையில் நான் சந்தோஷப்படுகிறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெரியார் சொன்னார், இவ்வளவு பிரச்சனைக்குரிய என்னை ஏன் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? நான் இதுவரை காப்பாற்றி வைத்திருந்த நேர்மைக்காகத்தான் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய பெரியாரினுடைய நேர்மைக்காகத்தான் இத்தனை ஆயிரம் தொண்டர்கள் அன்று திரண்டார்கள், இன்றும் திரள்கிறார்கள். எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு, பத்திரிகைகளுக்கு கட்டுப்பட்டு, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு அல்லது பழக்க வழக்கங்களுக்கு கட்டுப்பட்டு இருந்த தலைவர்கள்தான் ஜனநாயக அமைப்பில், போராட்ட அமைப்பில், ஆயுத அமைப்பில் அல்ல, ஜனநாயக அமைப்பில் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் பெரியார் ஒருவர்தான் ஜனநாயக அமைப்பில் இருந்து கொண்டு ஒரு ஆயுத போராட்டம் தாங்கிய ஒருவன் எப்படியெல்லாம் மோதுவானோ அதை போல அரசாங்கத்தையும் சட்டத்தையும் எதிர்த்து மோதிய ஒரே தலைவர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கு முன்பே எதிர்த்தவர் ஒருவர் உண்டென்றால் அது தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். 1922 காந்தியை சந்திப்பதற்காக பெங்களூர் சென்ற பெரியார் அவர்கள், நீங்கள் இருங்கள், இந்தியாவினுடைய சுதந்திரம் என்பது வரும், நாமே நம்முடைய சட்டத்தை உருவாக்குவோம், அந்த சட்டத்தின்படி அமைகின்ற அரசாங்கத்தில் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை போன்ற ஒரு அரசியலமைப்பை நாம் உருவாக்குவோம் என்று காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதி, ஆனால் அப்படிப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என்று பெரியார் அன்றே சொன்னார். 1946 காலகட்டத்தில், 47 காலகட்டத்தில் இந்திய அரசியலமைப்பின் அவை உருவாவதற்கு முன்பே, அதாவது டாக்டர் அம்பேத்கர் அவர்களினுடைய தலைமையில் அரசியலமைப்பு அவை உருவாவதற்கு முன்பு PR Rao தலைமையில் ஒரு அரசியலமைப்பு வரைவு குழு உருவாக்கப்பட்டு அவர்கள் ஒரு வரைவு குழுவை அறிக்கையை தயாரித்து அதை அம்பேத்கர் அவர்களினுடைய அவைக்கு கொடுத்தார்கள். அப்போதே பெரியார் சொன்னார், இது நம்முடைய மக்களினுடைய விருப்பம் இல்லாமல், நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளை உள்ளடக்காமல் உருவாக்கப்படும் அரசியலமைப்பு அவை திராவிட சமுதாயத்துக்கும் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு ஓராண்டுக்கு முன்பே சொன்னவர் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அதன் பிறகுதான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாகியது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே 1953இல் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவன் நான் என்கிறார்கள். ஆனால் அதை கொளுத்துவதற்கு நானே முதலாளாக நிற்பேன் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். அம்பேத்கரால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை அதற்கு 4 ஆண்டுகள் கழித்து 1957இல் பெரியார் நிறைவேற்றினார். அப்படிப்பட்ட மிக முக்கியமான போராட்டம், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டத்தை பற்றிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூலை பெரியார் திராவிடர் கழகம் வெளியிட்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் பெரியாரினுடைய இயக்கத்துக்கு, பெரியாரினுடைய வாழ்க்கைக்கு கோவை ராமகிருஷ்ணன் ஆற்றிய மிகப்பெரிய தொண்டு என்று இந்த புத்தகத்தை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பெரியாரினுடைய வாழ்க்கை என்பது போராட்டங்களால் ஆனது. அவர் 1902ஆம் ஆண்டு 1925இல் தான் சுயமரியாதை இயக்கம் என்பது தொடங்கப்பட்டது. ஆனால் 1902ஆம் ஆண்டில் அவர் நொச்சிப்பேட்டை சாமியார் என்பவரை ஈரோட்டில் வைத்து செருப்பால் அடித்து அவருடைய தம்பியை இழுத்து வந்து போலீசிடம் ஒப்படைத்த காலத்தில் இருந்து அவருடைய போராட்ட வாழ்க்கை என்பது தொடங்குகின்றது. 1902இலிருந்து 1973இல் அவர் கருவறை போராட்டத்தில் நுழைகின்ற வரை அவருடைய வாழ்க்கை என்பதே மிகவும் போராட்டகளமாக உள்ள வாழ்க்கை. சேரன்மாதேவி குருகுலமாக இருந்தாலும், வைக்கம் போராட்டமாக இருந்தாலும், அதன் பிறகு ஒவ்வொரு காலகட்டத்தில் நடத்தப்பட்ட 1927, 28, 29, 31 வரை தமிழ்நாட்டின் 13 இடங்களில் நடந்த கோயில் நுழைவு போராட்டங்களாக இருந்தாலும் சரி, சுசீந்திரத்தில் நடந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு முதுகுளத்தூர் கலவரத்திலும், அதன் பிறகு இந்திய தேசப்படை எரிப்பு, காந்தி பொம்மை எரிப்பு, பிள்ளையார் சிலை உடைப்பு, இந்த தமிழ்நாடு நீங்கிய தேசப்படை எரிப்பு என்கின்ற ஒவ்வொரு போராட்டம் பற்றியும் இப்படிப்பட்ட நூலை திரட்டக்கூடிய அளவுக்கு ஏராளமான தகவல்கள், நூற்றுக்கணக்கான விஷயங்கள் அதில் பொதிந்திருக்கின்றன. நான் இப்போது ஒரு பெரியசாமி என்கின்ற ஒரு பையனை பற்றியும், மாணிக்கம் என்பவரை பற்றியும், மணியம்மையிடம் சொன்ன ஒரு பெண்ணை பற்றியும் சொன்னேன். இதுபோல் லட்சக்கணக்கான மக்கள் பெரியாருக்காக தங்களுடைய தியாகத்தை செய்து தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்திருக்கிறார்கள். அந்த அந்த அர்ப்பணிப்பு, போராட்ட குணம், வாழ்க்கை, அவர்களுடைய தூய்மையான எண்ணம், இவை அனைத்தும் இந்த புத்தகத்தில் இரத்தமும் சதையுமாக இருக்கின்றது. இந்த புத்தகம் வெறும் கொள்கை சார்ந்த புத்தகம் அல்ல. இந்த புத்தகம் வெறும் போராட்டம் சார்ந்த புத்தகம் அல்ல. இந்த புத்தகம் வெறும் வீரத்தை மட்டுமே சொல்கின்ற புத்தகம் அல்ல. இந்த புத்தகத்தில் 3000 பேர் சிறையில் இருந்தார்கள் என்று சொன்னால் 3000 இரத்தங்கள், 3000 உயிர்கள் இந்த புத்தகத்தில் உள்ளே இருக்கின்றன. இந்த புத்தகத்துக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டத்தை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த புத்தகத்தை உருவாக்கிய திருச்சி செல்வேந்திரன் அவர்கள் மிகவும் பாராட்டுக்குரியவர்கள், நன்றிக்குரியவர்கள். அதைவிட அந்த புத்தகத்தில் ஒரு பெருந்தன்மையான ஒரு வாக்கியம் இருக்கும். எந்த ஒரு எழுத்தாளனும் யார் இந்த புத்தகத்துக்கு உதவி செய்தார்கள், யாரால் இந்த புத்தகம் எழுதப்பட்டது என்பதை எந்த எழுத்தாளனும் ஒப்புக்கொள்வதில்லை, சொல்வதில்லை. உதவி புரிந்தவர்களை என்னவாக சொல்வார்கள் என்றால், இந்த புத்தகத்துக்கு துணையாக நின்றவர்களுக்கு நன்றி என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு எழுத்தாளன் இந்த புத்தகத்துக்கான தரவுகள் அனைத்தையும் மலையப்பனும் பிரகாசும் மனோகரனும் திரட்டி கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தார்கள். எழுதியது மட்டும்தான் என்னுடைய வேலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை உள்ள எழுத்தாளனாக இருந்த திரு செல்வேந்திரன் அவர்களை நான் இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு உதவி செய்த தோழர் கருமலையப்பனுக்கும் பிரகாசுக்கும் மனோகரனுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.